சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கதிர்காமம் திருப்புகழ் காண்போம். திருமகள் உலாவும் இருபுய முராரி திருமருக நாம பெருமாள்கான் ஜெகதலமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரிதரு குமார பெருமாள்கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள்கான் மனிதரளம் வீசி அணியறிவு சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான் அறுபறைகள் நீரு படாசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்கான் அரவு பிறைவாரி விரிவு சடைமேனி அமலர் குருநாத பெருமாள்கான் இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்கான் இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே.